பாரு, மூணே மூணு விரல தான் இருக்குது. எல்லாரும் பாத்துக்கோங்க. நான் தான் அச்ச ஒச்ச. இங்க பாரு, மூணே விரல தான் இருக்குது.
விரல முக்கியம் விடு.
கொஞ்சம் மட்டியா பொழந்துடுவேன்.
ஏம்மா நேரா போனேன்.
சொல்லுடா. நேரா போனேன்.
ஒரு பெரியவர் உக்காந்துருந்தாரு.
உக்காந்து இருந்தாரு.
பெரியவரே பெரியவரே, நான் தெலுங்கு கத்துக்கணும்னு.
ஆ சரி.
அதுக்கு அந்த பெரியவர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
டப்பு இஸ்தா டப்பு இஸ்தா டப்பு இஸ்தா டப்பு இஸ்தா.
ஏய், எந்த டப்பா எங்க இசுக்கு சொல்ற?
அது தெலுங்குல சொல்றாங்க.
சரி, அப்படின்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியலையே.
டப்புனா அவர் காசு கேக்குறாரு, காசு.
வேணாண்டா, நான் பெரியவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குற பொண்ணுடா.
ஏம்மா நீ வேணும்டா சொல்லும், நீ வேணும்டா சொல்லும்.
வீட்டுக்கு ரொம்ப செல்ல பொண்ணுடா. யாரு யாரு வேணும்?
போடு.
யார வேணும்? எதுக்கு வேணும்?
மேல மேல போடு.
சொல்லு.
ஏம்மா அவரு காசு கேக்குறாரு போல இது.
என்ன? சரி,
நேரா அவர்கிட்ட 1500 ரூபா கொடுத்தேன்.
கொடுத்து என்ன பண்ண?
அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
டே பையா பையா டே பையா பை.
டே பையா, யாரு பையன்? நானா பையன்?
அது பெரியவர் என்ன கேக்குறாருமா?
மானகட்ட பையன், உனக்கு கண்ணு கூட தெரியலையா?
அடி மாடுகாட்டு போனேன்.
குருடாயிட்டியா? யார யாரு மானகட்ட பொண்ணா? யாரு மானகட்ட பொண்ணா?
அவர் என்ன கேக்குறாருமா?
சரி சொல்லு.
நான் எந்த ஒரு வார்த்தை சொல்றேனோ அதுல லூ போட்டு
சொல்றியோ அதுல என்னது?
லூ போட்டுக்கோங்க.
எங்க லூ போடுறாங்க? எங்கடா லூ போடுறாங்க?
போடு பளிச்சுன்னு வைக்கணும்.
எங்கடா லூ போடுறாங்க?
பாத்தீங்கன்னா அண்ணனுக்கு லூ இங்கே போடுறாங்க.
டேய், வாயில தான் லூ போடுவாங்க. எப்படி போடணும் சொல்லி கொடு, நானும் கத்துக்கிறேன்டா.
கத்துக்கிறியா?
கத்துக்கிறேன்டா.
போட்டா பின்னாடி வா கத்து.
ஏய், யார? வேணாண்டா வேணாம். டேய், சங்க சங்கியா கேப்பேன் நானு.
ஏம்மா அடி எங்கேயா சங்கம் ஐயா
ஏய் சொல்லுடா. என்னடா
எரிஞ்ச என்ன இது மாதிரி?
இதுவா? இதுதான் பல்புடா, பல்பு பல்புடா, லைட்டுடா.
ஏம்மா அதோட ஒரு லூ போட்டு
என்னடா பல்புல்லு?
பல்பு லூ.
டேய், என் வீட்டுக்காரன் பார்த்தானா என்ன வீட்லயே சேர்க்க மாட்டான். ஐயேவா என்ன? டேய்,
ஏம்மா இது அடிக்கிறாரு
இதுவா மிருதங்கண்டா, மிருதங்கம்.
மிருந்தகலு.
வாடி மிருதங்கலு.
ஏய் அத அமுங்கிறாரு அது என்ன
அதுதான்டா பெட்டி. பெட்டி
அதான் ஒரு லூ லூ பெட்டிலு.
பெட்டிலு. கைய பத்தியா அந்த சாடை அடிச்ச பையன்.
ஏய், பாவனை சரியா காட்டணும்.
ஏண்டா சொல்லுடா.
தொக்குறது என்னது அம்மா?
அது பேர் தான் மைக்குடா, மைக்கு மைக்குடா, மைக்குலு.
அதோட லூ பாரு. பெங்களூர்.
இதோ இருக்கிற பாரு, இது எந்த லூ போட்டாலும் இது கேக்கும். டேய் அடுத்தது வாடா.
அம்மா, எல்லாத்தையும் மூட்டுட்டேன்.
ஆ
இது பேர் என்ன?
டேய், இது பேர் தான்டா பூவு பூவு.
அதோட ஒரு லூ போடு.
மைக் சவுண்டு கம் பண்ணு.
டேய் அவனை கொலடி அவனை.
என்னப்பா என்னதுப்பா அது?
இது என்ன இது?
புஷ்பட்டா?
ஐ, இது பேர் என்ன? அதோட ஒரு லூ சரி.
என்னது?
அதோட லூ
என்னடா சேர்க்கணும்? என்ன சேர்க்கணும்? நீதான் சொல்ல கொஞ்சம்.
புஷ்புலு புஷ்புலு.
அப்படி தெளிவா சொல்லணும்.
அடி தாங்க முடியல.
பெண்களடா எப்படி பேசணுமோ அப்படி பேசணும்டா.
என்ன? ஏய்,
பேசணும்டா, அப்படிதான் பேசணும்னு தெரிஞ்சுக்கோ. போன முறை தான் பண்ணிட்டேன். இப்ப வைக்கிற ஆப்பு ரெண்டரை வருஷம்
அந்த என்ன தெரியலையா?
ஏண்டா நீ வந்தியே, உன் பொண்டாட்டி மைதானம் எங்க? மைதானம்
வருவா வருவா.
ஏண்டி ஜக்கம்மா எனக்கு
அச்சா, ஏய்
ஏண்டி
ஏய்
ஏண்டி
ஏ அமுதா,
சொல்லுங்க என்னங்க?
ஏண்டி நான் வைக்கிட்டாடி.
என்ன பாருடி, என்ன
நீ வைக்காதடி, நான் வைக்க.
ஏண்டி,
ஏம்பா அழுவு சாப்பிட்ற?
நான் வைக்கிட்டாடி.
ஏம்பா அழுவு சாப்பிட்ற?
நீ என்ன வைக்க போற?
வணக்கத்தடி.
வணக்கத்தை தெளிவா அம்மனுக்கு வைடி.
ஏண்டி?
ஆமா, நாங்களும் பெண்ணு, நீ பெண்ணுதான்.
ஆமா.
நாங்களும் அவ்வளவு அழகா தான் இருக்கிறோம். நாடி எங்கடி வாங்குற பவுடரு?
ஏண்டி அத்தா வேற கலப்பிங்களா?
அச்சாச்சா. ஏ
என்னம்மா?
ஏண்டி அவன் உன்ட்டு நோண்டிக்கிட்டே இருக்கிறான்டி.
ஏண்டி எப்படி நோடுறா?
அவனே கேள்வி.
ஏண்டி மைதானம்?
ஏன்டா பண்ற?
ஏம்பா டோட்ற?
ஏண்டி நீயும் பெண் தான், நானும் பெண் தான். எங்க தலையில எவ்வளவு ஒரு அழகா இருக்கு. இது என்னடி கூந்தல் இதெல்லாம் சிகடையாக்குது.
ஏண்டி உன் கூந்தலுக்கு என்னடி போடுறே?
நானா? நான் சொல்லட்டா?
சொல்லுடி.
நான் சொல்லுமா?
சரி சொல்லு.
சொல்லுங்க. நான் என்ன தெரியுமா யூஸ் பண்றேன்?
என்ன லூசு பண்ற?
யூஸ் பண்றேன்டி.
என்னடி லூஸ் பண்ற?
என்ன தெரியுமா?
என்னது?
ஏ போட்ட கம்னுறா. என்ன தெரியுமா யூஸ் பண்றேன்? நான் தான் கார்த்திகா ஸ்பீக்கா யூஸ் பண்றேன்டி.
நீதான் ஏண்டி கார்த்திகா யூஸ் பண்ணாதே.
ஆ யா
நாளையில இருந்து அவங்க அண்ணன் சூர்யா லூஸ் பண்ணுடி.
ஏய் என்னடி சொல்ற?
அது நீ பாரு பாருங்க.
என்னடி?
என்னடி இது மூஞ்சி பலப்பாட்ட மூஞ்சி மாதிரி இருக்குது.
ஏண்டி உன் தலைக்கு என்னடி போடுற?
ஏண்டி என் தலை
ஏண்டி மைதானா இங்க வா.
உன் தலைக்கு என்னடி ஷாம்பு போடுற?
எங்க தலைக்கெல்லாம் வாஷிங் சோப் போடுறோம். உன் தலைக்கு என்னடி போடுற?
ஏண்டி என் தலைக்கு டமுக்காயிலு, பெனாயிலு, டெட்டாயிலு, நாங்க 3 பேர் ஆயிரம் போடுறோம்.
கிடையாது.
ஏண்டி டெட்டாயில போடுறியா இல்லையோ?
ஏன்டா வாங்கி குடுத்துக்கிற அழுக்கு?
அந்த லாஸ்ட்.